கோவை வேளாண் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோதி அவர்கள் தமிழில் வணக்கம் கூறி தனது உரையை தொடங்கிய பிரதமர் மோதி, தமிழ் தெரியாததால் தான் வருந்துவதாகவும், சிறு வயதிலிருந்தே தமிழ் கற்றுக் கொண்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்றும் தெரிவித்தார். விவசாயிகள் பேசியதை என்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் உணர முடிந்தது. இயற்கை விவசாயம் என் இதயத்திற்கு நெருக்கமானது என அவர் கூறினார். வேளாண் மாநாட்டிற்கு வந்த போது பச்சை துண்டை வீசி விவசாயிகள் வரவேற்றனர். அவர்களின் இந்த வரவேற்பை பார்த்த போது பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுகிறதோ என எண்ணியதாக மோதி குறிப்பிட்டார். தென்னகத்தின் சக்தி பீடமாக கோவை இருப்பதாகவும், கோவை ஜவுளி தொழில் தேசத்திற்கு பங்களிப்பதாகவும் பிரதமர் கூறினார். வரும் ஆண்டுகளில் இந்திய வேளாண் துறையில் பல மாற்றங்கள் நிகழும் என்றும், உலக அரங்கில் முக்கிய இடம் பெறும் என்றும் பிரதமர் மோதி தெரிவித்தார். இளைஞர்கள் விவசாயத்தை நவீனமயமாக்குவதாகவும், உலகின் இயற்கை வேளாண் மையமாக இந்தியா மாறுவதாகவும் மோதி கூறினார். உயிரி உரங்களுக்கு GST வரி குறைக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் நிறைய பலன் அடைந்துள்ளார்கள் என்று சுட்டிக்காட்டிய பிரதமர் மோதி, விவசாயிகள் கடன் அட்டை மூலம் இந்த ஆண்டு 10,000 கோடி ரூபாய் மேல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சிறு விவசாயிகளுக்கு இதுவரை 4 லட்சம் கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் 9 கோடி விவசாயிகளுக்கு 21வது தவணையாக 18,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட பிரதமர் மோதி, கடந்த 11 ஆண்டுகளில் வேளாண் துறையில் நாம் புரட்சி செய்துள்ளோம் என்றும் தெரிவித்தார். இயற்கை வேளாண்மை என்பது இந்த நூற்றாண்டின் தேவை என குறிப்பிட்ட பிரதமர் மோதி அவர்கள், அதிநவீன ரசாயனம் நம் மண்ணின் வளத்திற்கு கேடு என்பதோடு இதனால் செலவினமும் அதிகரித்து வருவதாகவும் கூறினார். இயற்கை வேளாண்மை என்பது சுதேசி கொள்கையின் ஒரு பகுதிதான் என குறிப்பிட்ட பிரதமர் மோதி அவர்கள், இது இந்தியாவின் பாரம்பரியம் என தெரிவித்தார். தமிழ்நாட்டின் உணவு பண்பாட்டில் சிறு தானியங்கள் எப்போதும் உள்ளதாகவும், முருகனுக்கு தேனையும் தினையையும் படைப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒரு பயிர் வேளாண்மையிலிருந்து விவசாயிகள் மாற வேண்டும் என கேட்டுக் கொண்ட பிரதமர் மோதி, ஊடு பயிர் சாகுபடி மாதிரியை நாடு முழுக்க விரிவுபடுத்த விரும்புவதாகவும் தெரிவித்தார். 13ஆம் நூற்றாண்டிலேயே கோவையில் காலிங்கராயன் கால்வாய் அமைக்கப்பட்டு நீர்ப்பாசனம் செய்யப்பட்டதாக சுட்டிக்காட்டிய பிரதமர் மோதி அவர்கள், இந்த மண்ணில் ஓடும் நதிகளை நீரை முறைப்படுத்தி நீர் மேலாண்மையை செய்ததும் இங்குதான் என தெரிவித்தார். மேலும் ஒரே ஏக்கர் நிலத்தில் ஒரு பருவத்தில் இயற்கை விவசாயம் என்ற புரட்சியை தொடங்குங்கள் என்றும் பிரதமர் மோதி அவர்கள் அழைப்பு விடுத்தார். மேலும் வேளாண்மை பாடத்திட்டத்தில் இயற்கை விவசாயம் கொண்டு வர வேண்டும் என பிரதமர் மோதி வலியுறுத்தினார். இந்த மாநாடு நாட்டின் இயற்கை வேளாண்மையின் திசைகாட்டி என்று பிரதமர் மோதி கூறியுள்ளார்.
பிரதமர் மோதி அவர்கள் இந்தியில் பேசியதால் நான் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.